இன்றைய இருக்கிற தகவல் யுகத்தில், டிஜிட்டல் வேர்ல்டில் நீங்கள் எந்த செய்தியும் மறைக்க முடியாது.
சீமானை தாண்டி நாம் தமிழர்ல பேசக்கூடிய ஆட்களே ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களே நாம் தமிழர்ல இல்ல. அதுதான் இந்த கட்சியினுடைய தோல்விக்கும் காரணம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் வளர்க்கல, வளர விடல அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை, யாரையும் வளர்ப்பதோ யாரையும் தடுப்பதோ யாராலையும் முடியாது.
கார்த்திக் மோனிஷாவோட மேட்டருமே இப்ப பெருசா பேசப்படுதே சார்.
ஒரு ரிலேஷன்ஷிப் மலர்றதையும் அது பிரேக்கப் ஆகிறதையும் நீங்கள் குற்றமாக சொல்ல முடியாது. ஒருத்தர் ரெண்டு பேருக்குள்ள நடந்த பிரச்சனையை இழிமகன் மட்டும்தான் பேச முடியும், நேர்மையான சிந்தனை உடையவன் பேச முடியாது. இது தொடர்ச்சியாக இப்படி பேசு பொருளாக இருக்கிறதுனால இன்னும் மக்களிடம் எங்கள் கட்சி நெருக்கமாக போகும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கள் எதுலையுமே எனக்கு தெரிந்து இழிவான சொல்லாடல் எதுவுமே இல்லை, இழிவான நோக்கம் இல்லவே இல்லை.
இந்த ஆடியோ ரிலீஸ் ஆகிறது நிக்குமா நிக்காதா? இதோட நின்னுடுமா? ஏன்னா லாஸ்டா இப்ப கூட ஒரு ஆடியோ வந்திருக்கு.
நிறையா நிறைய வரட்டும்னு நான் எதிர்பார்க்குறேன். இதை சந்தர்ப்பம் வச்சு அரசியல் பேசுவோம், தனி மனித உரிமையை பற்றி பேசுவோம், தனி மனித உரிமை மீறல், ரகசிய காப்பு மீறலை பற்றி பேசுவோம். அதனால் பேசுவோம். இன்னும் நிறைய ஆடியோக்களை போடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் தமிழர்ல இப்போ சீமானை தாண்டி சாட்டை துரைமுருகனை முன்னிறுத்தப்படுறாரா?
அண்ணன் சீமானை தாண்டி யாரும் அங்கே முன்னிற்க வாய்ப்பே இல்லை. அவருடைய உயரத்தை ஒப்பிடும்போது மற்றவருடைய யார் உயரமும் அவங்க கட்சிக்குள்ள அவ்வளோ பெரிய உயரம் இல்லை. இன்னும் அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவரை உள்வாங்கி வளர்ந்து கொண்டிருக்கிற பேச்சில் அவர் மாதிரியே பேசுகிற தம்பிகள் இருக்காங்க எங்கள் கட்சியில். நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க.
சாட்டையை தாண்டி நிறைய பேர் இருக்காங்க. வாண்டடா சாட்டையை முன்னிறுத்துறீங்களோ? seeman வந்து இப்போ
நான் இதை யாரையுமே வந்து திட்டமிட்டு முன்னிறுத்துறதோ இல்லை திட்டமிட்டு மறைக்க வேண்டிய தேவையோ கட்சிக்கு இல்லை. இப்போ சாட்டை துரைமுருகன் கூட நிறைய வீடியோ பேசுகிறாரு, நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கு, அதன் அடிப்படையில் முன் முன் முன்னிலை பெறுகிறாருன்றது ஒரு பார்வை. ஆனால் இன்னொரு கேள்வி அதோட கூடவே எழுது, இது வந்து வேறொரு கட்சியின் செயல் திட்டமாக கூட இருக்கலாம். பொலிட்டிக்கலாக ஒரு கட்சி இன்னொரு கட்சியை உடைக்கணும்னு தானே பார்ப்போம் அரசியல் ரீதியில். அப்படி திமுகவிற்கு நாம் தமிழரை உடைக்க வேண்டிய நெருக்கடி இருக்குது, தேவை இருக்கிறது.
Globe three sixty நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நாம் தமிழரை சேர்ந்த வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
கார்த்திக் மோனிஷாவோட மேட்டருமே இப்ப பெருசா பேசப்படுதே சார்.
என்ன என்ன பேச போறோம்?
அவங்க வந்துட்டு அவங்க காதல் ஜோடி, அவங்களோட ஆடியோ வீடியோ எப்படி வந்ததுன்னு, அதுவும் எப்படி வந்ததுன்னு தெரியாது திருச்சி சூர்யாக்கு.
எல்லாம் திருச்சி சூர்யாவுக்கு தான் வந்து தான் வந்தது.
அதுதான் எப்படி வந்ததுன்னு தெரியல.
திருச்சி
ஒருவேளை நாம் தமிழருமே திருச்சி சூர்யா கிட்ட ஒரு ஸ்லீப்பர் செல் இருக்காங்களான்ற கேள்வியும் இப்ப எழுப்பப்படுது
திரு திருச்சி சூர்யா ஸ்லீப்பர் செல்லாம் இப்படி கிடையாது, அப்படி இருக்கலாம் வாய்ப்பு இல்லை. எப்பயுமே வந்து இன்றைய இருக்கிற தகவல் யுகத்தில், டிஜிட்டல் வேர்ல்டில் நீங்கள் எந்த செய்தியும் மறைக்க முடியாது, எந்த தகவலையும் நீங்கள் மறைக்க முடியாது. அது பொது வெளியில் பேசும்படியாக வைக்கலாம், பேசாதபடி வைக்கலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கே தவிர நீங்கள் மறைக்க முடியுமான்னா அப்சல்யூட்டாக மறைக்க முடியாது.
இருக்கு. ஓகே
நீங்கள் உங்களோட ஒரு ஒரு நகர்வும் நீங்கள் இன்றைக்கி நாளைக்கு உங்களை கண்டுபிடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு நகர்வையும் காவல்துறையோ இல்லை இன்டெலிஜென்ஸோ கண்டுபிடிச்சிட முடியும். இங்கேருந்து இத்தனை மணிக்கு அங்கே போனீங்க, அந்த ஏடிஎம்மில் பணம் எடுத்தீங்க, இந்த கடையில் பொருள் வாங்கினீங்க, இங்கே ஸ்வைப் பண்ணீங்க, ஒரு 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 நிமிடத்திற்கும் எந்த டவரை நீங்கள் கனெக்ட் ஆகிட்டீங்கன்னு சொல்லிட முடியும்.
ஓகே நிச்சயமா
அப்போ அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் இது இதில் என்ன நீங்கள் பார்க்க வேண்டியதுன்னா, ஒரு உறவு, ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் எப்பயும் ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரெயின் ஆகலாம்.
ஆமா.
நான் எல்லோருக்கும் புரிதல் மாதிரி நான் பேசுகிறேன். ஒரு ஒரு திருமணமான வயது வந்ததுலேருந்து திருமணம் ஆகிற வரைக்கும் எந்த பெண்ணையும் காதலிக்காமல், எந்த பெண்ணையும் விரும்பாமல், எந்த பெண் மீதும் எந்தவித அபிப்பிராயமும் கொண்டாமல் நேரடியாக ஒரு திருமணத்தை ஒரு கல்யாணத்தில் ஆயிடுவாரா?
ம்.
இல்லை.
சில பேர் இருப்பாங்க.
சில பேர்ல யாரும் கிடையாது. அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா போய் அப்படின்னா திடீர்னு ஒரு நாள் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிற ஒரு உணர்வு ஏற்படும்னா அது வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் போடுறது இல்லை.
Okay sir.
ஒரு பதினாலு வயது பதினைந்து வயது தாண்டும் பொழுது உடம்புக்கு உள்ள ஹார்மோன் சேஞ்சினால ஒரு கவர்ச்சி ஒரு ஆணுக்கு ஒரு பெண் மேலே, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் மேலே ஒரு கவர்ச்சி ஏற்படணும். ஏற்படலைன்னா அவங்கள கூட்டிகிட்டு போய் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு காதலுக்கு வழிவகுக்குது.
ம்.
காதல் உறவு ஒன்று ஏற்படுத்துது. உறவு வந்து திருமணத்தில் முடியுது.
திருமணம்.
திருமணம் அடுத்த சந்ததி உருவாகுது. இது தொடர்ச்சி.
ம்.
இந்த பயணத்தில் போகும்பொழுது ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பில் இருக்கும்போது, காதலில் இருக்கும்போது, பழக்கத்தில் இருக்கும்போது ஒருத்தருடைய கேரக்டர் ஒருத்தருக்கு சரியில்லை, பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
தவறாக கூட வேண்டாம், பிடிக்கல நடத்தி எனக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட பிடிக்குது, என்னை காதலிக்கிற பெண்ணுக்கு அது பிடிக்கலன்னு வச்சுங்களேன். அப்போ முரண் தானே, பெண்ணுக்கு தானே, தொடர்ச்சி அப்படி அப்படியே போயிட முடியும் அப்படின்ற கேள்வி வருதுல்ல. எனக்கு ஒரு கடவுளை வழிபட பிடிக்குது, இன்னொருத்தருக்கு வேறு ஒரு கடவுளை பிடிக்குது. பிடிக்குதுன்றதை விட அதை விட்டு கொடுக்கவே முடியல, நீயும் என் கூட வந்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட தனிப்பட்ட முடிவில் தலையிடுறாங்க. நான் வந்து கடவுளை மறுக்கிறேன், எனக்கு கடவுளே இல்லை, நான் கடவுளை மறுக்கிறேன், நீ இந்த கடவுளை கும்பிட்டே தான் தீருன்னு சொல்கிறாங்க. இது தொடர்ச்சியாக குடும்ப வாழ்க்கையில் வாழ முடியாதுல்ல, ஒரு உறவை தொடர முடியாது.
ஆமா.
அப்போது ஒருவருக்கு அந்த உறவு வேண்டாம் என்று சொல்ல உரிமை இருக்குதா இல்லையா?
உரிமை இருக்கு சார்.
அப்படி உரிமை வேண்டாம் என்று சொன்னால் அது ரெண்டு பேருடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இல்லையா?
தனிப்பட்ட வாழ்க்கை.
அப்போ நீங்கள் அதை எப்படி இதில் தலையிட முடியும்? நீங்கள் இன்னொரு படி, நான் உங்களுக்கு இன்னும் எளிதாக புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. ஒரு பெண்ணு ஒரு ஆணுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க.
ம்.
ஆறு மாதம் குடுத்தனம் பண்ணுறாங்க. குடுத்தனம் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு அர்த்தம் புரியுதா?
ஆமா.
தாம்பத்தியம் உட்பட எல்லாமே பண்ணுறாங்க. ஆறு மாதம் கழிச்சு டைவர்ஸ் ஆகுதா இல்லையா? நாட்டில் ஆயிரக்கணக்கான மனுக்கள் ஆறே மாதத்துல ஆறு மாதத்துலேயே ஆயிரக்கணக்கான விவாதத்துகள் வருது.
விவாகரத்துகள் நடக்குது. ஆமா, விவாகரத்து நடக்குது.
நீதிமன்றம் அதை அனு அனுமதிக்குதா இல்லையா? நோ நோ இல்லை இல்லை, நீங்கள்லாம் ஒன்றா வாழ்ந்துட்டீங்க, அப்படிலாம் சேர்ந்துட்டீங்க, தாம்பத்தியம் பண்ணி இன்றைக்கி என்ன ஏமா ஏமாத்துறீங்களா? ஆ அப்படியா? அப்படிலாம் கிடையாது. உறவை நீங்கள் தொடர முடியலைன்னா அதை துண்டித்து கொள்ள, அதை மாற்றிக்கொள்ள சட்டம் உங்களுக்கு வழிவகுக்குது. இன்னும் இதில் கல்யாணன்ற ஒரு ஒரு லீகல் பாண்ட் இருக்குது, ஒரு லீகல் ப்ரொடெக்ஷன் இருக்குது. அது இல்லாமல் பல உறவுகள் இன்றைக்கி லிவிங் இன் ரிலேஷன்ஷிப் அப்படி அப்படிதான் தொடருது.
லிவிங் டுகெதர் இருக்கு. ஆமா.
அப்படி இருக்கும்பொழுது ஒரு ரிலேஷன்ஷிப் மலர்றதையும் அது பிரேக்கப் ஆகிறதையும் நீங்கள் குற்றமாக சொல்ல முடியாது. அது இயல்பாக நடக்கும். இன்னும் என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து ஒரு வழக்கறிஞராக ஒரு ஒரு நானூறு குறையாத விவாகரத்து வழக்குகள் பார்த்துருப்பேன்.
ஓகே.
எல்லோரையும் நீங்கள் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா எல்லோரும் திருமணத்திற்கு முன்னாடி காதல் செய்தவர்கள், காதலித்தவரே திருமணம் செய்தவர்கள் இல்லை. இந்த காதலித்தவங்க.
வெவ்வேறு காதலிச்சவங்க
காதலித்து யார் திருமணம் பண்ணாங்களோ அந்த திருமணத்துக்கு பிறகும் காதல் ஏற்படுது. அந்த காதலே விவாகரத்துக்கு காரணமாக இருக்குது.
காரணம். ஓகே
இப்படியும் நான் பார்க்கிறேன். அப்போ இந்த ஹியூமன் பிஹேவியர் இருக்குல்ல, மனித நடத்தையில் உறவுல நீங்கள் எதையுமே வரையறையெல்லாம் பண்ண முடியாது. அதை அதைப்படியே தான் விட்டுடணும். அதை அதைப்படியே விட்டுடணும்.
சார், இப்ப அந்த வீடியோலயே ஒரே நிமிஷம்.
இதில் இதில் தனிநபர் பேசுவதற்கு நீங்களும் நான் பொத்தாம் பொதுவில் ஒரு உளவியல் பகுப்பாய்வா ஒரு சட்ட நடவடிக்கையா பெயர்களை சொல்லாமல் நீங்களும் நானும் பேசலாம்.
ஆ
மற்றபடி வேறு யாருமே பேசக்கூடாது, பேசுறதுக்கு உரிமை இல்லை. அப்படி பேசினாலே ஒரு இழிமகன் மட்டும்தான் அதை பேச முடியும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ரெண்டு பேருக்குள்ள நடந்த பிரச்சனையை இழிமகன் மட்டும்தான் பேச முடியும். நேர்மையான சிந்தனை உடையவன் பேச முடியாது. உண்மையில அப்படி பேசுறவன் தான் ஒரு ஒரு பெண்கள் நலன் ஆர்வலர் இருக்காங்கல்ல, உமன் ஆக்டிவிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்க பேசுவாங்க.
ஆமா,
thiruchi surya பேசுறேன், நீங்க அப்படி எத்தனை பொண்ணு நீங்க காப்பாத்திருக்கீங்க? நான் பார்த்துருக்குறோம். நீங்க எத்தனை பொண்ணு காப்பா அப்படி இருக்கான்னு நீங்க சிந்திங்க. சொல்ற ஒரு நபருடைய உண்மையிலேயே அப்படி அவர் நடந்திருக்காரா, இதுக்கு முன்னே நேர்வுகளை அப்படி நடந்திருக்காரான்னு நீங்க பாருங்க. அப்படி இல்லைன்னும் பொழுது அவர் வந்து ஒரு இழிவான மனநிலையில் இருக்காருன்னு தான் நான் பார்க்கிறேன். அவர் காசுக்காக எவ்வளோ மட்ட ரகமான வேலையும் பதவிக்காக எவ்வளோ கீழ்த்தரமான வேலையும் செய்வாருன்னு தான் பா நான் பார்க்கிறேன். அந்த அளவில் தான் நான் அவர் அவரை மதிப்பீடு செய்கிறேன்.
நாம் தமிழர்ல seeman ஐ வந்து முன்னிறுத்தி தான் எல்லா விதமான பிரச்சாரங்களும் தேர்தல் எல்லாமே நடக்குது. இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாம் தமிழர்ல அந்த அளவுக்கு மக்கள் கிட்ட வெளியில போகல. ஏன்னா seeman ஐ தாண்டி நாம் தமிழர்ல பேசக்கூடிய ஆட்களே ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்கள் தான் இருக்காங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களே நாம் தமிழர்ல இல்ல. அதுதான் இந்த கட்சியினுடைய தோல்விக்கும் காரணம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் வளர்க்கல, வளர விடல அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை அதெல்லாம் முற்றி நான் இப்போ முதல் பகுதியிலே உங்களுக்கு சொன்ன விளக்கம் தான். அப்படியெல்லாம் வந்து யாருடைய வளர்ச்சி இப்போ நான் இப்படி கேட்கிறேன் பாருங்க. அண்ணன் seeman அரசியல் வெளியில வந்தார்ல, அவரை தடுக்க சக்திகள் இருந்ததுவா இல்லையா?
சரி சார்,
அவர் வளர்ந்துடக்கூடாதுன்னு இருந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னு தாண்டி வளர முடிந்ததா இல்லையா?
ஸ்டார்டிங்ல ஆமா இருந்தது.
யாரையும் வளர்ப்பதோ யாரையும் தடுப்பதோ யாராலையும் முடியாது. அண்ணன் seeman அவர்களை எப்படி யாரும் தடுத்து தடுக்க முடியலையோ, அவர் வளர்ந்து ஒரு சுயம்பாக வெளியே வந்து ஒரு பெரிய அமைப்பு அமைப்பு கட்சி கட்சியை இன்னைக்கு பெரிய அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாத்திருக்காரோ, அதை போல ஆற்றல் உள்ள எவருக்கும் அது முடியும் தான்.
சரி,
நீங்க அதை முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அதை விட அறிவிலித்தனம் எதுவுமே கிடையாது.
ஓகே
அப்படி யாராவது அந்த கருத்தை சொல்லுவார்களே, ஏன்னா அதை விட அறிவிலித்தனம் எதுவுமே கிடையாது. யார் யாரும் யாரையும் நிறுத்த முடியாது. ஆற்றல் உள்ளவன் வெளியே வந்தே தீரும். காலம் தேவை வச்சிருந்தான்னு பார்க்கணும். அந்த தேவையை காலம் வைத்திருந்தா வெளியே கொண்டு வரும். இதுதான் முதலே சொன்னது போதும். யாரையும் வேண்டாம் என்று அண்ணன் ஒரு பொழுது சொன்னதில்லை. நான் போறேமா, நீ போயிட்டு வாங்க, மீடியாவுக்கு போகிறோமா போயிட்டு வாங்க, பேசுங்க.
ஓகே
ஆனால் தவறாக இருக்குன்னா கூப்பிட்டு கண்டிப்பார், எதுக்கு அந்த மாதிரி பேசுறீங்க, தவறு இல்லை, இது மாதிரிலாம் பே பேசுறீங்களே தவறுன்னு ப்ராம்ப்ட் பண்ணுவார்.
ஓகே
ஆனால் தடுக்கவே மாட்டார். இப்போ இப்போ யாரோ ஒருத்தர் தவறாகவே பேசுகிறாங்க அப்படின்னா கட்சியை விட்டு எடுத்துட்டு போகிறார், தடுக்க வேண்டிய வேலை கூட கிடையாது.
தடுக்கணும். ஓகே
அப்படி நடந்தது பல நேர்வுகளில் உங்களுக்கு காரணத்தை வெளியே சொல்ல முடியாது. எல்லா கட்சிக்கும் அது பொருந்தும், நாம் தமிழர் கட்சிக்கும் அது பொருந்தும்.
இல்ல, அந்த மாதிரி கட்சியின் விதிகள் விதிமுறைகளை மீறி செயல்பட்ட நபர்களை நீக்கியிருக்கீங்க.
ஆமா, பொதுவாக அப்படிதானே.
ஓ.
என்னமே இல்லை பொழுது போகாம படுத்து இருந்துட்டு நாளைக்கு இன்னைக்கு பொழுது போல, இன்னைக்கு ராமசாமியை நீக்குவோம், இன்னைக்கு எனக்கு டைம் பாஸ் ஆகலை, இன்னைக்கு மு முத்துசாமியை நீக்குவோம், அப்படிலாம் பண்ண முடியாதுல்ல.
ம். <laughs> சரி.
அப்போ எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது.
ம்.
சில நேரம் காரணம் சொல்ல முடியும், சில நேரம் காரணம் சொல்ல முடியும். இப்போ நான் சொல்கிற திருவள்ளூர் பகுதியில் ஒரு பொறுப்பாளர் அவர் மனைவியை அடிச்சிட்டார்.
சரி சார்.
அந்த மனைவி வந்து அண்ணன்கிட்ட கம்ப்ளைண்ட் புகார் கொடுக்குறாங்க, என்ன இந்த மாதிரி பண்ணுறாருன்னு, ஒரு கட்சியில் இருக்காருன்னு.
ம்.
அதை ஒழுங்கு பண்ணி நீ வாழ்ப்பா, இது மாதிரிலாம் பண்ணுற வேலை வச்சுக்காதுன்னு சொல்கிறாரு.
ம்.
மறுபடியும் அவர் அடிக்கிறாரு. அவர் அந்த மாதிரி போய் காவல்துறையில் புகார் கொடுக்குறாங்க. அப்போ போய் அவர் நான் நான் தமிழ் கட்சிக்காரன்னு சொல்கிறாரு.
ம்.
உன் குடும்ப பிரச்சனை, நீ மனைவியோட ஒழுங்காக வாழணும், வாழறது இல்லாமல் உன் மேலே புகார் கொடுத்தா புகாருக்கு நீ உன் தனிப்பட்ட முறையில் பதில் சொல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்காரன் எதுக்கு நீ சொல்கிற? அப்போ உன்னோட பர்சனல் நீ பண்ண தவறு தப்பிக்கிறதுக்கு கட்சியை பயன் பயன்படுத்துறியான்ட்டு நீக்கினாங்க.
ம்.
ஆனால் அந்த காரணம் சொல்லப்படலை.
ஓகே.
கட்சி விதிகளுக்கு புறம்பாக நடந்ததுனால, ஏன்னா அவர் தனிப்பட்ட வாழ்க்கையும் இருந்திருக்கு, அதை சொன்னோம்னா அந்த பெண்ணோட பேரும் வெளியில வரும். அதனால அந்த நலன் கருதி சில விஷயங்களை சொல்ல முடியாது.
ஓகே.
அரசியல் வெளியில இது எல்லா கட்சியிலையும் நடக்கும்.
நடக்கும்.
எல்லா எல்லாத்தையும் சிலதெல்லாம் பட்டவர்த்தமாக சொல்ல முடியாது. அப்படி அப்பழுக்கற்றவர்கள்னா அவர் வந்து கேட்கட்டுமேன்றேன். என்னை இது மாதிரி காரணமே இல்லாமல் நீக்கிட்டீங்க கேட்டோம்னா காரணங்களை சொன்னால் சில நேரங்களில் மிக ஆபாசமாக இருக்கும். அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது அந்த தனிநபர்களுக்கு, இந்த இந்த கட்சி சார்ந்தல, கட்சியோடு இன்னொரு தனிநபர் தொடர்புல இருந்திருப்பார், அந்த சிக்கலுக்கு காரணமா அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் அவருடைய அம்மா அப்பாக்களையும் பாதிக்கும்.
ஆமா.
ஒன்றும் நான் உங்களுக்கு சின்ன சொல்ல பாருங்க, thiruchi surya அவங்க அப்பா ஒரு சிக்கல்ல இருந்தார், உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்.
ம்.
ஒரு முக்கிய அரசியல் அவர், ஏன் அவர் பேரை நான் சொல்ல விருப்பப்படலை, அது புரிதலுக்காக சொல்கிறேன்.
சிவா அவர்கள். ம். ஆமா. Okay sir.
அப்பானே இருக்கட்டும். அவர் அவர் ஒரு பெண் எம்பியோட இருந்தார்.
ஆ.
ஒரு ஃபோட்டோக்கள் வெளியாச்சு, நம்ம பார்த்தோம்.
ஓகே. ம்.
அது வெளிவந்தது. அது வெளிவந்ததில் எனக்கு கிஞ்சித்தும் உடன்பாடு கிடையாது. அதை பற்றி பேசு பொருளாக இருக்கிறதுல எனக்கு கிஞ்சித்தும் உடன்பாடு கிடையாது.
ஓகே.
அதை நான் அருவருக்கிறேன். ஆனால் நான் என்ன மனநிலையிலன்னு பார்க்குறேன்னா, thiruchi surya சூர்யாவோட அப்பாவுக்கு ஒரு அண்ணன் தம்பி இருப்பாங்கல்ல, அக்கா தங்கச்சி இருப்பாங்கல்ல, மகள் இருப்பாங்கல்ல, மருமகள் இருப்பாங்கல்ல, பேரன் பேத்திகள் இருப்பாங்கல்ல, அவர்களெல்லாம் இந்த படத்தை பார்க்கும்பொழுது அவங்க மனசுக்குள்ள என்ன நெருடல் வரும், என்ன உணர்வு ஏற்படும், அந்த உணர்வை அவர்களுக்கு கொடுக்க யாருக்கும் என்ன உரிமை இருக்குது?
ஆமா.
எனக்கும் திருச்சி சூர்யாவுக்கும் யாருக்குமே கேட்கிறேன் நான், என்ன உரிமை இருக்கு?
ஓகே. உரிமை கிடையாது.
அந்த உங்களுக்கு நீங்க அவர்களோட போரிடுங்கள், கொள்கையில தான். இன்னொன்னு, இப்படி சொல்வதனால அரசியல் வெளியில மக்களுக்கு ஒரு நன்மை விளையும். ஆமா, இப்படி சொல்றதுனால அவருக்கு வந்து இந்த இந்த பெரிய ஸ்கீமே மாறிடும், மக்களுக்கு நல்ல திட்டம் கிடைக்கும், இல்லை மக்களுக்கு நடக்கவிருக்கிற பேராபத்து குறையும், நிற்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல வெளியிடுவதற்கு ஒரு அரசியல் காரணம் இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம அதை ஏற்கலாம்.
நாகரிகமான அரசியல் காரணம் இருக்கணும்ங்கிறீங்க.
அரசியல் காரணமே இருக்கட்டும், அரசியல் காரணமே இருக்கட்டும், நான் அதை நான் இது ஏ ஏற்கிறேன்.
ஓகே.
இப்போ குடி வேணான்னு ஒருத்தர் திட்டம் போடுறாருங்க, குடியை நிறுத்தணும்னு போடுறாரு. குடிக்காதவர் தான் அந்த திட்டத்தை போடணுமா?
குடியால பாதிக்கப்பட்டவரும் போகலாம்.
ஒரு பாதிக்கப்பட்ட
அதிகமாக நான் பாதிக்கப்பட்டேன், ஐயோ அவனே ஒரு குடிகாரன், அவன் குடிக்காதுன்னு வந்து அட்வைஸ் பண்ணுறான்னு சொல்லாதீங்க.
ம்.
அது it is against logic. யார் அதை அண்டர்கோ பண்ணாங்களோ, யார் அதால் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் அதை சொல்ல முடியும்.
ம்.
அதே சமயம் ஒரு குடிகாரனுக்கு அந்த புள்ள குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ண புள்ள, அவன் ஒரு ஒரு சட்டத்தை போடலாம். அவன் நாளைக்கு வந்து குடிக்காதீங்க அப்படின்னு ஒரு சட்டத்தை போடலாம். உனக்கு என்ன தெரியும் குடிக்கிறதை பற்றி நீ எப்படி சொல்கிறேன்னு சொல்ல முடியாது. அப்போ இதில் பாதிக்கப்பட்டவர்களும் இதில் இது பழக்கமே இல்லாதவங்களும் செய்ய முடியும்ல.
ம்.
அப்போ யாருமே எந்த செயல் திட்டத்தை கொண்டு வரவங்களுக்கும் அவங்களுக்கு அதே மாதிரி பின்னணியில் பாசிட்டிவாக நெகட்டிவாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நோக்கம் தான் உங்களுக்கு முக்கியம்.
ம்.
அப்போ உண்மை திருச்சிக்கு சூர்யாவுக்கு உண்மையிலே நோக்கம் இதில் இப்படி இருக்கும்னா கூட, any matter for that matter, எந்த விஷயமா இருக்கட்டும், அவருக்கு இருக்கும்னா நம்ம அந்த தலைவணிங்க இருக்கலாம். அவர் சந்தர்ப்பவாதியால் இருக்கிறாரு. அன்னைக்கு இருந்தால் அன்னைக்கு அண்ணாமலையை தூக்கி வச்சு பேசுறாரு, இன்னைக்கு காரி துப்புறாரு. இப்போ எங்கள் கட்சியிலேருந்து வெளியில் போனவர்கள் சில பேர் இருக்கிறாங்க. ஒரு பொழுதும் வெளியில் போன பிறகு எங்கள் கட்சியை பற்றி தவறாக பேசுனதே கிடையாது. தவறாக போ வெளியே போயிட்டு முச்சந்தி முச்சந்தி நின்று மூணு நாள் பேட்டி கொடுத்துட்டு காணாதே போன போ காணாத போனவங்களை நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். ஆனால் பேசாதவர்களே இருக்கிறார்கள். வெளியே போயிட்டு எந்த கட்சியிலும் சேராமல் நீங்கள் எதுவானா இருக்கட்டும், அவர் குறை எதுவானா இருக்கட்டும், நாங்கள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வேலை செய்வோம்னு இருப்பாங்க. அப்போ அவங்களோட ஆற்றல், அவங்களோட சிந்தனையெல்லாம் நீங்கள் சொல் என்ன சொல்றீங்க? அப்போ அப்படி இருந்தால் சிந்தனை நேர்மையானது. என்ன சொல்றாங்கன்னா அது ஒரு இசம். அந்த இசத்தை அண்ணன் கொண்டு போறாங்க.
ஓகே.
இன்னைக்கு seeman அண்ணன் கொண்டு போறாங்க. இன்னும் வெளியில பெஸ்ட் லீடர், அதை கொண்டு போகிறதுக்கு ஆற்றல் உள்ள ஒரே நபர் அண்ணன் seeman தான்.
seeman. ஓகே.
அவர் பின்னாடி தான் நாங்கள் நிற்போம். அது ஆயிரத்தி எட்டு குறை இருக்கட்டும், விமர்சனம் இருக்கட்டும், நாங்கள் நிற்போம். இப்போ நானும் அதே தான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்றும் அப்போ உட்டோப்பியன் தியரி உலகத்தில் கிடையாதுங்க. எல்லாத்தையும் ஒன்று செஞ்சு எடுத்துன்னு வந்தெல்லாம் ஒன்று நீங்கள் வைக்க முடியாது உலகத்தில். ஆக பெரிய அழகியும் நீங்கள் நெருக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அஷ்டகோணல் ஏதாவது உடம்புல இருக்க தான் செய்யும். ஆகப்பெரிய மேதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறிவிலித்தனம் இருக்க தான் செய்யும். சை எடுத்துகிட்டு போன ட்ரெயின் டிக்கெட்டை தொலைச்சிட்டு நின்று பேக்கெட்டில் வச்சு எங்க இருந்துன்னு மறந்து போன சயின்டிஸ்டெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லை? அப்போது அப்படிலாம் ஒன்று உலகத்தில் கிடையாது. இதையெல்லாம் சேர்ந்து தான் ஒரு இயக்கம் இயங்குது. இயக்கம் ஒரு தனி நபரை நம்பி இயங்கவில்லை, மாறாக அந்த கோட்பாட்டை இயக்கிட்டு போகுது. அந்த கோட்பாட்டை ஓட்டி செல்ல, வழி நடத்த, கொண்டு செல்ல ஆற்றல் மிக்க ஒரு வீரன் தேவை. அந்த வீரன் அண்ணன் seeman. நீங்கள் யாருன்னா காட்டுங்க நாங்கள் பார்க்குறோன்ற நான் நீங்கள் காட்டுங்க நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் ஒரு சின்ன விஷயத்துக்கு பிணக்கு ஏற்பட்டு வெளியே போகிறீங்க, குறை பேசுகிறீங்க அப்படின்னா எப்படி அது சரியாக இருக்க முடியும்? ஒரு குழு மனப்பான்மையில், ஒரு குழுவாக இருக்கிற இடத்துல ஆயிரத்தெட்டு முரண் இருக்கும். ஆயிரத்தெட்டு பேருக்கான செயல் திட்டத்தை உலகத்தில் ஒன்று செட்டில் பண்ணவே முடியாது, ஒன்று செயல்படுத்தவே முடியாது. ஆயிரத்தெட்டு பேரில் பாதி பேர் என்ன இருக்கிறான், ஐநூற்றி அஞ்சு பேர் என்ன முடிவு எடுக்கிறான், அது மெஜாரிட்டி முடிவு.
அது ஓகே.
மீதி ஐநூற்றி மூணு பேர் வேணான்னு முடிவு பண்ணாலும் அதை எதிர்த்தாலும் அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அதை நாங்கள் விரும்பலை, ஆனால் நாங்கள் ஐநூற்றி மூணு பேர் வெளியே போகிறோம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த குழுலையும் இருக்கிற தகுதி இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்கு புரிதல், அரசியல் புரிதல் இல்லைன்னு அர்த்தம்.
புரிதல் சார்.
அப்படி சில புரிதல் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், ரொம்ப தீவிர கோட்பாட்டுவாதிகள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள். ஆனால் அவர்களுக்கு யதார்த்தம் தெரியவில்லை. இப்படி போகிறதுனால, இப்படி கோச்சிக்கிட்டு போகிறதுனால, இப்படி முரண் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறதுனால நீங்கள் நம்பி வந்த தமிழ் தேசியத்தை இன்னும் தூக்கி பிடிக்க முடியுமா, இல்லை கீழே விழுமா? அந்த கீழே தான் விழும்.
கீழே தான் விழும்.
அப்போ நீங்கள் மறைமுகமாக எதிரிக்கு ஒரு வழி செய்து கொடுக்கிறீர்கள்.
வாய்ப்பு கொடுக்குறீங்க.
வழி செய்து மாறா நீங்க அதற்குள்ளேயே இருந்துட்டு உங்களோட தொடரா தொடர்ச்சியான முயற்சிகள் மூலமானா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை தலைமை கிட்ட செலுத்தி சரி செய்ய முடியும்.
சரி செய்ய முயற்சி பண்ண
அந்த பொறுமையும் அந்த பக்குவமும் அரசியலில் இருக்கிறவங்க மட்டும்தான் இருக்க முடியும். அப்படி இல்லாத உதிரிகள் போகத்தான் செய்வார்கள். அவர்கள் கொள்கைவாதிகள்னா வெளியே நின்று பேசட்டும், சந்தர்ப்பவாதிகள்னா மாற்றுக் கட்சியில் நின்று அவங்க எங்களை எதிர்க்கட்டும், எங்களுக்கு எங்கள் மேல் கல் வீசட்டும், நாங்கள் தயாராக தான் இருக்கோம், அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை, எல்லாத்தையும் எதிர்கொள்வோம். இதை தாண்டி தான் ஒரு கட்சி வளரும்.
கட்சி வளரும்.
நான் என்ன பார்க்குறேன்னா, இது தொடர்ச்சியாக இப்படி பேசு பொருளாக இருக்கிறதுனால இன்னும் மக்களிடம் எங்கள் கட்சி நெருக்கமாக போகும்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இது தொடர்ச்சியாக பேசுகிறாங்க, இதுனா பர்சனல் விஷயத்தெல்லாம் பேசுகிறாங்க, மக்களுக்கு ஒரு சிந்தனையில ஏற்படும், இதை யார் செய்கிறான்ற புரிதலும் மக்களுக்கு ஏற்படும். அதற்கான அடிப்படையிலேயே எங்கள் கட்சி இன்னும் வளரும்னு நான் பார்க்கிறேன். தொடர்ச்சியாக பேசு பொருளாக
இந்த ஆடியோ ரிலீஸ் ஆகிறது நிக்குமா நிக்காதா? இதோட நின்னுடுமா? ஏன்னா லாஸ்டா இப்ப கூட ஒரு ஆடியோ வந்திருக்கு.
நிறையா நிறைய வரட்டும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இன்னுமா சார்?
ஆமாம், நிறைய வரட்டும்.
ஏன்னா இப்போ ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு.
ஏங்க நிறைய வரட்டுங்க. என்னங்க உலகத்துல இன்னும் யார் பேசுறத என்னங்க பேசியிருக்க போறோம்? என்ன பேசி உலகத்துல நாங்கள் யார் பேசுறது? இந்த வீடியோக்கள் எதுலையுமே எனக்கு தெரிந்து இழிவான சொல்லாடல் எதுவுமே இல்லை, இழிவான நோக்கம் இல்லவே இல்லை.
ஓகே,
சவுக்கு சங்கரை பத்தி பேசும்போது கூட என்ன சொல்றாரு?
சொல்லிருந்தாலும் அதற்கான உரிய மீனிங் வேற இருக்குன்றீங்க.
இல்லை, அதுல இல்லவே இல்லை. என்ன அதுல கூட என்ன சொல்றாரு? யாரு உண்மையிலேயே ஒரு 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 பொது ஆளு, ஒரு பத்திரிகையாளர் யாரை தாக்கணும்? என்கிட்ட இருந்து சின்னத்தை பிடுங்கிட்டாங்க, அவனை கேள்வி கேட்கணுமா? அது மாறா நான் கை விட்டுட்டேன்னு சொல்லி பேசுவேன், இது மாறலா இருக்குமா? எது மாறல? நான் என்ன துரோகம் பண்ணேன்? ஏதாவது உங்களுக்கு கெடுதல் பண்ணனா? இப்போ thiruchi surya இந்த பிரச்சனைகள் வெளியிடுவதற்கு அடிப்படையில் ஒரு தனிப்பட்ட காரணம் இருக்கு.
ஓகே,
சாட்டைக்கும் அவங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட காரணம், குடும்பத்தை பத்தி பேசிட்டாங்கன்னு காரணம் இருக்கு.
குடும்ப பர்சனல். ஆமா,
அதன் அடிப்படையிலே தான் அந்த கேள்வியை நான் சொல்றேன். நான் என்ன கெடுதல் பண்ணேன்னு கேட்கறதுல அது ஒரு ஆதங்கம், ஒரு அற அற அறச்சீற்றம் இல்லையா? அது அற ஆதங்கம் இல்லையா? நான் நியாயமாக தானே இருக்கேன் இந்த மண்ணுக்கு, நீ நியாயமா இருக்கேன்னு தான் சொல்லிக்கிறேன். நீ வந்து திமுகவோட சேர்ந்து போல சவுக்கு சங்கர் திமுக எதிர்க்கிறார். நாம் தமிழர் எப்படி எதிர்க்குதோ அதே போல திமுகவுடைய குற்றங்களை அம்பலப்படுத்தினார். அவ்வளவு சிக்கலையும் தாண்டி அவர் பண்ணார். அப்படி பண்றவங்க பாஜகவும் அவர் பல நேரங்கள் எதிர்த்தார். அப்படி எதிர்க்கிறவர் பாஜக என்னிடம் வந்து சின்னத்தை பிடுங்கி கொண்டது, பிடுங்கி கொண்ட சூழ்நிலையில் பிடுங்கியதை பற்றி பேச வேண்டுமா? நான் விட்டுட்டேன்னு நீ பேசணுமா? அது நான் இப்படி பேசுறியே, நான் உனக்கு என்ன கெடுதல் செய்தேன்றது யாரையும் பார்த்து ஒரு நேர்மையானவர்கள் கேட்பாங்க. எதிரியா இருந்தால் பேசிடுவாங்க. இப்போ திமுக காரனா அவன் அப்படிதான் நான் பேசுவான்னு முடிவு பண்ணலாம். சவுக்கு சங்கர் அப்படி பார்க்கப்படலை. அவர் வந்து திமுக, நாங்கள் எப்படி திமுக எதிர்க்கிறோமோ அவரும் திமுகவை எதிர்த்தார்.
ஓகே.
அப்போ அது ஒரு நியாயமான ஆதங்கம். இப்போ அடுத்து வந்திருக்க ஆடியோ கூட நான் பார்த்தேன். அதில் என்ன சொல்றாரு? நீ கட்சிக்காக வேலை செய்யாம நீ உன் தனிப்பட்ட விளம்பரத்துக்காக வேலை செய்யணும். ஒரு தலைமைக்கு என்னங்க தவறு இருக்கு?
இந்த கள்ளக்கரிச்சி கள்ளக்குறிச்சி இஷ்யூ அப்போ அந்த பிரச்சனை வந்ததை பத்தி சொல்றாரு.
மிக ஆமா, அதுல என்ன தவறு இருக்கு? என்ன தவறு இருக்கு? ஒரு சிக்கல், அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சிக்கல் நடக்குது, ஒரு சண்டை நடக்குது, சண்டையில ஒன்று அடிச்சிடுறாங்கன்னு சொல்றேன். அடிச்சிடுறாங்கன்னு சொன்னா நீ உடனே எனக்கு தகவல் கொடுத்துட்டு நான் என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணணுமா, நீ ஏன் ஒரு வீடியோ போடுவியான்னு கேட்குறாங்க.
ம்,
இதுல என்ன தவறு இருக்கு? ஒன்றும் வேண்டாம். என் மேலேயும் தம்பி கார்த்திகை மேலேயும், மருத்துவர் கார்த்திகேயன் மேலேயும் வழக்கு போட்டாங்க. ஒரு வழக்கு தேர்தல் நேரத்தில் ஒரு சிக்கல் வந்தது.
ஓகே சார்.
நான் ஒரு வழக்கறிஞர் தான்.
அண்ணன் வழக்கு எதனா வந்தால் கூட டே இது இருக்குடா பார்த்துடா, இது என்ன பண்ணுமோ பண்ணுங்கடான்னு என்கிட்ட சொல்லுவார். நான் என்ன பண்ணேன், நான் என் வழக்கு நான் வழக்கறிஞர் நான் பார்த்துப்பேன்னு சொல்லலை. உடனே அந்த பூத்தில் இருக்கும் சென்ற இதில் துறைமுகம் பூத்தில் பிரச்சனை நடக்குது, வழக்கு போடுறாங்க.
ம்.
ஃபோன் பண்ணி இது கூப்பிட்டு போகிறாங்க, கைது பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறேன், அண்ணா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. நான் அப்படியாடா சரி நான் பார்த்துக்கிறேன் நீ வெயி, என்ன என்ன விஷயம்னு மட்டும் கேட்டுக்கிட்டார். இந்த ஸ்டேஷனில் இந்த மாதிரி பிரச்சனைனால போடுறாங்கன்னு கேட்டுட்டார். ஒரு வழக்கறிஞர் எனக்கே வழக்கு நடத்தி அன்றைக்கி ரிமாண்ட் பண்ணால் எனக்கு பேச தெரியும், அன்னைக்கு எனக்கே பெயில் போட தெரியும், அந்த விஷயத்தை எனக்கே டீல் பண்ண தெரியும்.
ஓகே. ஓகே.
அப்படி நடந்துட்டு நானே ஒரு வழக்கறிஞராக முப்பது அனுபவம் ஆண்டு அனுபவம் வச்சிருக்கிற நானே ஒரு சிக்கல் வரும்போது ஏன் அண்ணனுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு சட்டம் தெரியாமல் இல்லை, ஒரு அமைப்புக்குள்ளே இருக்கிறோம்னா அந்த அமைப்புக்கு கட்டுப்பட்டு தான் நம்ம இருக்கணும். சாக்ரடீஸ் உதாரணம் தான் சொல்லுவேன். சாக்ரடீஸ் விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார்.
ம்.
கொல்லப்படுவதற்கு முன்னாடி அந்த அரசு என்ன பண்ணுறது, கொல்ல தண்டனைக்கு உத்தரவாயிடுச்சு, அவரை வந்து கொன்றுறதுக்கு விஷம் கொடுக்கணும்னு முடிவாயிடுச்சு. அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, அரசு ஒரு சந்த சம்பிரதாயத்துக்கு கொடுத்துருக்குது, நீங்கள் ஊரை விட்டே ஓடி போனால் கூட தப்பிச்சு போனதுக்கு கூட வழி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, நீங்கள் போனால் கேட்க மாட்டாங்க, நீங்கள் கண்டுக்க மாட்டாங்க, நீங்கள் போயிடுங்க, உங்களை தண்டிச்சா மக்கள்கிட்ட சிக்கல் வரும்னு தெரியும் அப்படின்னு தகவல் சொல்லப்படுது.
ம்.
சாக்ரடீஸ் சொல்கிறாரு, இந்த அமைப்புக்கு கட்டுப்பட்டு இந்த ஊரில் நான் வாழறேன், இந்த ஜன இந்த நாட்டில் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் விதி இருக்கோ அதுக்கு நான் கட்டுப்பட்டு வாழறேன், அந்த விதிப்படி சரி தவறு நியாயம் தவறு அந்த விதிப்படி எனக்கு ஒரு தண்டனை கொடுத்துருக்குறாங்க, இந்த தண்டனையை நான் செல்லாதுன்னு கேட்கறதுக்கு வேற இடம் இல்லை, இதுதான் தண்டனைனா இந்த நாட்டுக்கு இந்த இந்த விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற வரைக்கும் அந்த தண்டனைக்கு உட்பட நான் உகந்தவன் அப்படின்னு சொல்லி தான் மிலிட்டர்ஸ் கிட்ட இருந்து விஷத்தை வாங்கி குடிக்கிறார்.
தயாராக இரு- ம்.
அப்போ விதிகளுக்கு உட்படணும். உங்கள் கருத்து எதுவானா இருக்கலாம், உங்கள் விருப்பம் எது. அதனால தான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகி நம்ம சாக்ரட்டிஸை பற்றி பேசுகிறோம். தப்பித்து போ அன்றைக்கி அந்த ஊரில் ஏதோ பத்து நாள் பெரிய திருவிழா நடக்குது, அந்த நேரத்தில் கொல்ல கொல்ல மாட்டாங்க, மரண தண்டனை நிறைவேற்ற மாட்டாங்க, தள்ளியும் வைக்கிறாங்க. இப்போ அந்த சூழ்நிலையும் நீங்கள் இருக்கிற நாட்டில் இருக்கிற விதிக்கு நான் கட்டுப்பட்டு தான் வாழ்வேன்னு சொல்கிறது தான் ஒரு சரியான புரிதல். அதற்குள்ளே இருந்து திருத்த முயற்சி பண்ணார் சாக்ரடீஸ், அதில் உள்ள குறைகளை சுட்டி காட்டினார். ஆனால் ஓடி போகலை, கட்டுப்பட்டு இறந்தே போனார்.
ஓகே.
நீங்கள் ஒரு குழுவில் இருக்க வரைக்கும், ஒரு அமைப்பில் இருக்க வரைக்கும், ஒரு கட்சியில் இருக்க வரைக்கும் நீங்கள் அதுக்குள்ள கருத்துக்களை பேசணும். அதை எதிர்க்கணும்னா அதுக்கிட்ட நீங்கள் என்ன காரணம்னு தலைமை கிட்ட சொல்லணும், மற்றவர்கள்கிட்ட சொல்லணும். அதைத்தான் நீங்கள் செய்யணுமே தவிர மாறா வெளியே போய் மல்லாக்கப்படுத்துன்னு காரியத்தை போகக்கூடாது. அப்படி பண்ணால் அது முறை இல்லை. இப்போ அதன் அடிப்படையில் தான் நான் என்ன பார்க்கறேன்னா, இப்படி வெளியில் போகிறவங்க பேசுகிறவங்கள இதுதான் சொல்கிறேன், நீ ஒன்று இரு, இல்லை வெளியே போய் பேசக்கூடாது, உன் வேலையை நீ பாரு, முறைன்னா போயிடு. நீ சொல்கிறதெல்லாம் தலைமை செய்யணும்னு எந்த கட்சியிலும் யாரும் எதிர்பார்க்க முடியாது. அதற்கான ஒரு முறை இருக்குது. பெரும்பான்மை அதுவாக முடிவாக இருக்கும்பொழுது சில நேரம் பெரும்பான்மை முடிவை தாண்டியும் கூட அண்ணன் எடுக்கிற முடிவுகள் மிகச்சரியாக இருக்குதுன்னு நான் பார்த்துருக்கேன் நான் பார்த்துருக்கேன் நான் பார்த்துருக்கேன் நாங்கள்லாம் ஒன்று நாங்கள் ரொம்ப நெருக்கமாக பார்க்கறதுனால அவர் எடுக்கிற முடிவுகளை போனோம்.
சரி சரி. ஓகே. பர்சனலா நீங்க பாத்திருக்கீங்க.
நாங்கள்லாம் ஒரு முடிவு எடுப்போம், இல்லைண்ணா இது தப்புன்னு இப்படி பண்ணக்கூடாது, சுமாரா உங்களுக்கு தெரியாதான்னு. ஆனால் அவர் எடுக்கிற முடிவு கடை சரியாக இருக்கும். அதுக்கு பிறகு அதுக்கான காரணம் தெரியும். அந்த காரணத்தை நம்ம இங்கே சொல்ல முடியாது.
ஓகே.
ஒரு தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட ஆள் நிறுத்தத்துக்கு ஒரு காரணம் இருக்கும். அது பொது வெளியில் அரசியல் உத்தி. அது நம்மளாம் அது மறுத்தா கூட அவர் சொல்லுவார்.
ஓகே.
ஏன் சொல்கிறேன்னா, ஒரு எக்ஸ்பர்ட்டாக சிந்திக்கக்கூடிய ஆள் அவர். ஒரு பொரு ஒரு பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டாக, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக சிந்திக்கக்கூடிய ஆள். அவர் சில முடிவுகள் எடுக்கும்போது சரியாக தான் இருக்கும். அதனால் நம்ம அந்த முடிவுகளை அவரிடம் ஒப்படைக்க கடமைப்பட்டவங்க. மெஜாரிட்டியை தாண்டி கூட நான் சில சமயம் சொல்கிறேன். நான் அப்போ வரட்டோன்ற வந்தால் நம்ம விளம்பரமாக நாங்கள் இது இப்போ இது போல் பேசுவோம்ல.
அப்ப தொடர்ந்து ஆடியோ வந்தாலும் ஹாப்பி தான், எங்களோட விளம்பரமா அது அமைஞ்சிருங்கிறீங்க.
இப்போ நான் ஒரு நாலு இது பேசிட்டேன், திமுக என்ன நட்டுழை மனுஷன் பேசிட்டேன்.
பேசுவாங்க.
திமுகவின் திறமைகளையும் அதோட கயமைத்தனங்களையும் சொல்லி கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு. ஓகே,
thiruchi surya எப்படி நேர்மையானவர், ஒழுக்க சீலர் அப்படின்னு காட்டுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்போ அதெல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு தானே. ஆனால் இன்னும் தினம் தினம் ஆடியோ வரட்டும். முதல் ரெண்டு நாள் தான் என்னடா இதுன்னு தோணுச்சு, இப்போ அது சரிதான்னு தோணுது. வரட்டும். நம்மளும் இப்போ ஒன்றும் பொலிட்டிக்கல் டர்ஃபில் ஒன்றும் பெரிய பேசு பொருள் இல்லை. பட்ஜெட்லேயும் நின்று போச்சு ரெண்டு நாளில்.
நிச்சயம். ஆமா,
அதனால் இதை பேசுவோம். இதை சந்தர்ப்பம் வச்சு அரசியல் பேசுவோம், தனி மனித உரிமையை பற்றி பேசுவோம், தனி மனித உரிமை மீறல், ரகசிய காப்பு மீறலை பற்றி பேசுவோம். அதனால் பேசுவோம். இன்னும் நிறைய ஆடியோக்களை போடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அரசியல் ரீதியா கொள்கைகளை வேறுபாடு இருக்கலாம், பட் தனி மனிதமா ஒரு பர்சனல் லைஃப்னு வரும்போது அவங்களோட பர்சனை பத்தி யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறத ரொம்பவே அழகா விவரிச்சிங்க சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி. நிறைய ஆடியோக்களோடு அடிக்கடி சந்திப்போம்.
<laughs>